Hi friends, இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா அரைச்சி விட்ட முட்டை குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். வாங்க, சட்டி சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாங்க. மிளகு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ குழம்ப தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்க கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பத் அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். முட்டை வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.